தினமும் காலையில் இந்த மந்திரங்கள் அனைத்தையும் அல்லது ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி விநாயகரை வழிபட்டுவிட்டு அன்றைய நாளை துவக்கினால் எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். நினைத்தது நடக்கும். துன்பங்கள், தடைகள், நோய்கள் உள்ளிட்ட தீவினைகள் விலகும். நன்மை பல மடங்காக பெருகும். சக்தி வாய்ந்த கணபதி மந்திரம். ஓம் கம் கணபதையே நமக. விநாயகர் சகஸ்ரநாமம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. விநாயகர் ஸ்லோகங்கள். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. மூசிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. வக்ரதுண்டாய ஹீம் ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வசங்கடம் நிவாரயே ஸ்வாஹா. ஓம் கம் க்ஷிப்ரப்பிரசாதனாய நமக. அல்லல் போம், வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைதொழுதக்கால்.
அர்ச்சனை நாமங்கள். ஓம் சுமுகாய நம. ஓம் ஏகதந்தாய நம. ஓம் கபிலாய நம. ஓம் கஜகர்ணிகாய நம. ஓம் லம்போதராய நம. ஓம் விகடாய நம. ஓம் விக்னராஜாய நம. ஓம் கணாதிபதாய நம. ஓம் தூமகேதுவே நம. ஓம் கணாத்யக்ஷ நம. ஓம் பாலச்சந்திராய நம. ஓம் கஜானனாய நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் சூர்பகர்ணாய நம. ஓம் ஹேரம்பாய நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நம.